தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். மீது தகவல் அறிவோம் எபிசோடாக இன்றைய நாள் உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு சட்டத்திட்டம் சம்பந்தமாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். இதை பின்பற்றாவிட்டால் பாரியதொரு அபராத தொகை உங்களுக்கு விதிக்கப்படும். அது என்னங்க விதி அப்படின்னு சொல்லி கேட்கிறீங்களா? அதுக்கான விடையா தான் எபிசோட் வந்து சேரப்போது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். என்னது, வாகனங்களோட மின் விளக்குகளை பகல் நேரத்துல ஒளிர விடணுமா? அது என்னங்க சட்டம்? உங்களுக்கு தான் புதுசா இருக்கும். அதாவது சுவிட்சர்லாந்து நாட்டை தவிர்த்து வெளிநாட்டுல இருந்து சுவிஸுக்கு போறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சட்டம் புதுசா தெரியும். ஆனா சுவிட்சர்லாந்து மக்களுக்கு இந்த சட்டம் ரொம்பவே கடுமையானது அப்படின்னு தெரியும். என்னன்னு தெரியுமா? அது ரொம்பவே சிக்கலுக்கு உள்ளாக்கி விட்டுரும். அதாவது பாரியதொரு அபராத தொகையை இவங்க செலுத்த வேணுமன்றதுக்காகவே இந்த சட்டத்தை எல்லோரும் பின்பற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துல வந்து பகல் நேரத்திலையும் வாகனங்களை நீங்க ஓட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, மின் விளக்குகளை எரிய விட்ட மாதிரியே நீங்க பயணிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த ஃபேக்டர் காலநிலை மாற்றம் அப்படின்றத நாம நிச்சயமா புரிந்து கொள்ளணும். இலையுதிர் காலம் ஆரம்பிக்குதாம் அப்படின்னு சொன்னாலே பனிப்பொழிவும் கூடவே ஆரம்பிச்சிரும். அதனால பகல் நேரங்கள்ல நிச்சயமாகவே பார்வையில கொஞ்சம் மந்தகதி இருக்கும். ஆதலால் பகல் நேரங்கள்ல மின் விளக்குகளை ஒளிர விட்டு போறது நிச்சயமாகவே நம்முடைய உயிருக்கும் பாதுகாப்பானதுதான். பின்னுக்கு வாரவங்க, முன்னுக்கு போறவங்க, எதிரில் வாரவங்க, வாகனங்கள்ல போறவங்க எல்லாருக்குமே உயிருக்கான பாதுகாப்பை கொடுக்கும் என்றுதான் மிக முக்கியமானதா இருக்கு. இது ஒரு சட்ட விதியாக கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
வியா செக்யூரா என்கின்ற விதிகளினுடைய தொகுப்பின் ஒரு பகுதியாகத்தான் இந்த விதி சுவிட்சர்லாந்துல அமுலாக்கப்பட்டிருக்கு. 2014ஆம் ஆண்டு ஜனவரி 1 இருந்து சட்டம் அமுலுக்கு வந்ததாகவே இப்போ நடைமுறையில இருக்கு. இந்த சட்டம் இருக்கு இல்லையா, விளக்குகள் விதி அப்படின்ற சுவிஸ் பெடரல் சாலை போக்குவரத்து சட்டத்தினுடைய 41வது பிரிவில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. இந்த சட்ட விதிக்கு பெரிய வாகனங்கள் உள்ளாகலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா மோட்டார் சைக்கிள்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சின்னனும் இல்ல பெருசும் இல்ல, எல்லா வாகனங்களுக்கும் இந்த விளக்குகள் விதி பொருந்தும் பகல் நேரத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பகல் நேரங்கள்ல மின் விளக்குகளை ஒளிர விட்டுத்தான் வாகனங்கள் ஓடி போகணும் என்றது நிச்சயமாகவே அபராதத்தை இல்லாம செய்யக்கூடிய வழியாக இருக்கும். சில கார்கள்ல முன்பக்கம் 2 செட் விளக்குகள் இருக்கும் இல்லையா, வழக்கமா ஹெட்லைட் அதோட இயங்கக்கூடிய விளக்குகள் இருக்கு. சுவிஸ் TCS படி உங்க கார்ல ரன்னிங் லைட்டுகள் இருந்தா பகல் நேரங்கள்ல இதனை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய வழக்கமான ஹெட்லைட்ஸ் இருக்கு இல்லையா, அதை டிம் பண்ணிக்கிட்டு நீங்க பயன்படுத்த வேணும், வாகனங்களை ஓட்ட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் தாண்டி நீங்க பகல்ல வந்து விளக்குகளை ஆஃப் பண்ணிட்டு நீங்க சுவிஸ் வீதிகளில் பயணிக்கிறீங்களா, நிச்சயமாக 40 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் உங்களுக்கு விதியாகும். அது நிச்சயமா நீங்க செலுத்தியே ஆகணும். சுவிட்சர்லாந்துல இருந்து மற்ற அண்டை நாடுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாவற்றையும் தாண்டி பகல் நேர விளக்கு விதி சுவிட்சர்லாந்துல கடுமையா இருக்கு, இதனாலதான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சட்டத்திட்டங்கள் எல்லாம் சுவிஸ்ல வந்து கடுமையா தான் இருக்கு. ஆனாலும் பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரியாவை நம்ம எடுத்துக்கலாம். பார்வை குறைவா இருந்தா பகல்ல விளக்குகள் தேவை அப்படின்னு அந்த நாட்டு சட்டங்களும் சொல்லுது. அடுத்ததா ஜெர்மனிக்கு வாரம். மூடு பனி, பனி இல்லைன்னா மழை, இப்படி காலநிலை மாற்றங்கள் வருது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. பார்வையில நிச்சயமா குறைபாடு இருக்கும். அதனால பகல் நேரங்கள்ல ஹெட்லைட்டை நீங்க பயன்படுத்தி தான் வாகனத்தை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு சட்டமும் சொல்லுது. அதனோட சேர்த்து இத்தாலி எடுத்துக்கலாம். சுவிட்சர்லாந்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்க நகரங்களுக்கு வெளியே வாகனம் ஓட்டும் போது பார்வை குறைவா இருக்கா, பகல்ல விளக்குகள் தேவைப்படுது அப்படின்னு அந்த நாட்டு சட்டமும் சொல்லுது. இப்படி எல்லா நாட்டினுடைய சட்ட திட்டங்களும் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஒரு பொது விதியாகவே நம்ம எடுத்துக்கலாம். எப்பவுமே உங்களுடைய வாகனங்களினுடைய பிரதான விளக்குகளை எரிய வச்ச மாதிரியே நீங்க வாகனம் ஓட்டுனீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, பாரிய சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாத்திக்கும் அப்படின்னு எல்லா நாட்டு சட்டமும் பொதுவா சொல்லுது. இப்படி வாகனங்களினுடைய மின் விளக்குகள் பகல் நேரங்கள்ல ஒளிர விடப்படணும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவிலேயே கொஞ்சம் சில நாடுகள்ல வந்து பொதுவான ஒரு விதியா இருக்குது இல்லையா? அந்த தரவுகளை வச்சு ஒரு ஆய்வு ஒண்ணு பின்லாந்து, ஸ்வீடன், டென்மார்க் இந்த மூன்று நாடுகளையும் வச்சு மேற்கொள்ளப்படுது. அந்த ஆய்வினுடைய முடிவு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? பகல்ல விளக்குகளை எரிய விட்டுட்டு வாகனங்களை நீங்க செலுத்தினீங்கன்னா நிச்சயமாகவே 24.6% பகல் நேர விபத்து தவிர்க்கப்படுது, அதாவது இறப்புகளையும் தடுக்குது அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தரவு, இந்த தகவல் சுவிட்சர்லாந்து அதனோடு சேர்த்து ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏனைய நாடுகள்ல இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வாரவங்களுக்கு அல்லது ஏனைய நாட்டுல இருந்து அண்மையில தான் சுவிட்சர்லாந்துக்கு வாழ்றதுக்காக வந்தவங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு புதிய தகவலா தான் இருக்கும். அதனால சில்லா கூலா இந்த தகவலை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.